இன்னைக்கு இதை ரெண்டு விதமா நான் பார்த்துடலாம் நினைக்கிறேன் குடியரசு பெரியார் வாழ்ந்த காலகட்டத்தில் குடியரசு இதழினுடைய தேவை என்ன அது என்ன செஞ்சது அப்படிங்கிறது ஒரு பார்ட் இன்னொன்று இப்ப இந்த குடியரசு இதழை சேகரித்து கிட்டத்தட்ட அறுபது எழுபது பேரை வைத்து சில பல மாதங்களாக அனைத்தையும் திருப்பி எழுதி அதை அச்சு வடிவில் ஏற்றி இன்றைக்கு டிஜிட்டல் மயமாக வைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய மாபெரும் பணி இந்த ரெண்டையும் நம்ம பாராட்டணும் பெரியார் எழுதியது பேசியது ஒன்று அதை அனைத்தையும் தொகுத்து அவர் ஆவணமாக்கியது இன்னொன்று ஏன் இந்த ஆவணமாக மாற்றியது மிக முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கு பெரியாருக்கு எதிராக கடுமையாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவதூறுகள் பெரியார் பேசியதை பேசவே இல்லைன்னு ஒரு பக்கம் மறுக்கிறான் பெரியார் பேசாததை பேசினார் என்று இன்னொரு பக்கம் அவதூரை தூற்றுகிறான் இந்த இரண்டுக்குமான மறுப்புகள் நம்மிடம் குடியரசு இதழில் இருந்து கிடைத்திருக்கின்றன மூன்று நான்கு முக்கியமான செய்திகள் பெரியார் குறித்து பரப்பப்படும் அவதூறுகள் ஒன்று பெரியார் திருக்குறளை இழித்தார் பழித்தார் தமிழை இழித்தார் பழித்தார் அப்படிங்கிறது ஒன்று இன்னொன்று சமீப காலமாக நடக்கக்கூடிய செய்திகள் பெரியார் வந்து இடைநிலை சாதிகளுக்கு மட்டும்தான் பேசினார் பிசி எம்பிசிக்காக பேசினார் பெரியார் வந்து ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திற்காக பேசவில்லை பெரியார் புரட்சியை வரவேற்றார் இயந்திரமயமாதலை வரவேற்றார் அவர் வந்து அதனால தொழிலாளர்களை பற்றி அவர் வந்து கவலை கொள்ளவே இல்லை பெரியார் பிரிட்டிஷாருக்கு ஆதரவாக இருந்தார் இதெல்லாம் தான் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு இந்த வாய்ப்பு உள்ளபடியே எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஏன்னா இந்த வாய்ப்பு வந்த காரணத்தினால் குடியரசு இதழ் பலசு பெரியார் பெரியாரை பற்றி அனைத்து நூல்களினுடைய தொகுப்பு என்று மூன்று நாட்களாக புரட்டி அதை ஒரு ஜூஸ் ஆக்கி தொகுத்துட்டு வந்தா இவன் சொன்ன அத்தனையும் பொய்ங்கிறதுக்கு எவிடன்ஸ் டேட் வைஸா நமக்கு குடியரசு இதழில் இருந்து கிடைக்கிறது ஃபஸ்ட்டு தமிழ்ச் சமூகத்தில் சாதியே இல்லை சாதியை ஏற்றத்தால் அந்த திராவிட இயக்கங்கள் தான் உருவாக்கிடுச்சுங்கிற மாதிரியான ஒரு வாதங்களை இங்கே வச்சுட்டே வராங்க நான் இன்னைக்கு பேசக்கூடிய இந்த வாதம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய தோழர்களுக்கல்ல இது எல்லாமே உங்களுக்கு தெரிந்த செய்திகளாக இருந்தாலும் கூட ஊடகத்தின் வாயிலாக இதை பார்க்க போயிறவர்களுக்கு இந்த செய்தி போய் சேரணும் பெரியாரை பற்றி புரட்டு சொல்லக்கூடிய சில கைவர்களுக்கான பதிலடியாக தான் நான் இதை வைக்கிறேன் ஏதோ திராவிட இயக்கம் வந்தவருக்கு தான் தமிழ் சமூகம் பிரிந்து போனது பிளவுபட்டு போனது அது வரைக்கும் எல்லாம் தமிழர்கள் ஒன்றாகத்தான் வாதங்களை வைக்கிறாங்க குடியரசு சொல்றாரு நீங்க வந்து திருப்புரணம் ஆவி ஊரை சேர்ந்த பெரிய கருப்ப குடும்பன் என்ற தாழ்த்தப்பட்ட தோழர் குப்பை லாரி வண்டியை ஓட்டி கொண்டு வரும்போது உயர் சாதியினர் வசித்த தெருவில் வந்து விட்டார் தங்களை அவமரியாதை செய்து விட்டதாக எண்ணிய மேட்டுக்குடியினர் அந்த தாழ்த்தப்பட்ட சகோதரரை தாக்கியதோடு மட்டுமின்றி அவரது நிலத்தில் இருந்த பயிரையும் நாசமாக்கினார்கள் நீதி கேட்டு அதிகாரியிடம் அவர் புகார் செய்தார் அதற்காக அவரை கட்டி வைத்து அடித்தார்கள் அவருக்கு ஐம்பது ரூபாய் அபராதம் விதித்தார்கள் ஐயோ இது என்ன கொடுமை என்று குடியரசு இதழ் இருபத்தி நான்கு பதினொன்னு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்த கொடுமையை பதிவு செய்கிறது பல்லாவரம் குளத்துமேட்டைச் சேர்ந்த அந்தோணிராஜ் என்ற மாணவன் படித்துவிட்டு வரும்போது அக்ரஹார வீதியில் வந்துவிட்டானாம் அதனால் வீதியின் புனிதம் கெட்டு தீட்டாகிவிட்டது என்ற ஆத்திரத்தோடு அவ்வீதியில் வசிக்கும் ரங்கசாமி ஐயர் என்பவர் அந்த இளைஞனை செருப்பாலேயே அடித்தாராம் மதம் மாறியும் தொடர்ந்து வந்து இழிவுபடுத்தும் பார்ப்பன அதர்மத்தை நாம் என்னவென்று சொல்வது என்று இருபத்தி நான்கு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு எட்டில் பெரியார் கேட்கிறார் நான் அடிக்கடி பொதுக்கூட்டங்களை சொல்லுவேன் இன்னைக்கு நம்ம எல்லா கிராமங்களுக்கும் பேருந்து வசதி கிடைத்து விட்டது ஆனால் ஒரு காலத்தில் பேருந்துகளிலேயே நம்ம ஏற்ற மறுத்தார்கள் சூத்திரனா கீழே இறங்கு என்று சொன்ன காலம் உண்டு என்று அது வழி கேட்ட செய்தி அதற்கான தரவு குடியரசில் இருக்குது மோட்டார் பசுகளும் ஆதி திராவிட கிறுத்துவர்களும் அப்படிங்கிற தலைப்புல பெரியார் எழுதுகிறார் குடியரசு பத்தொன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு மோட்டார் பஸ்களும் ஆதி திராவிட கிறித்தவர்களும் சமீபத்தில் ஜான் பால் உபாத்தியாயர் என்பவர் கோயம்புத்தூர் போவதற்காக காங்கேயத்தில் ஊத்துக்குளி போகும் சர்வீஸ் கார் நம்பர் நானூற்றி இருபத்தி ஐந்து மோட்டாரில் டிக்கெட் வாங்கி உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது மேற்படி காரில் டிக்கெட் கொடுத்து கொண்டு வந்தவர் எவ்விதத்திலோ அவரை ஆதி திராவிடர் என்று அறிந்து மேற்படி காரில் மோட்டார் காரில் உட்கார்ந்து கொண்டிருந்த சாதி இந்துக்களின் உதவியை கொண்டு அந்த உபாத்தியாயரை பலவந்தமாக இறக்கி விட்டுள்ளார்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் அந்த கட்டுமுறை ஒரு பகுதிதான் இதை எல்லாத்தையும் அவர் கண்டிக்கிறார் பெரியார் கண்டித்துக் கொண்டே இருந்திருக்காருன்னா இது வாசிக்கிறது எல்லாமே ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் மக்களின் மீது மட்டும நடத்தப்பட்ட தாக்குதலை பத்தி மட்டும்தான் பேசுறான் ஆதி திராவிடர்கள் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல்களை பத்தி மட்டும் தான் பேசுறேன் ஏன் அப்படின்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்தது எல்லாம் அவங்களுக்கு தெரியும் சமூக வலைதளங்களில் நடந்த செய்திகளை எல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க திடீர் போலி அம்பேத்கர் சிலர் பெரியாரிஸ்டுகளும் பெரியாரியவாதிகளும் குறிப்பாக திராவிடர் கழகமும் பெரியாரும் இடநிலை சாதிகளுக்கான ஒரு அமைப்பு அவங்களுடைய விடுதலைக்காகத்தான் போராடினார்கள் ஆதி திராவிடர்களுக்கு பெரியார் என்ன செய்தார் திராவிடர் கழகம் என்ன செய்து கேள்வியை கேட்டுக்கிட்டே வர்றாங்க அவர்களுக்கு தேதி வாரியா பதில் கொடுக்க வேண்டிய கடமை கருஞ்சட்டைக்காரர்களுக்கு இருக்கிறது என்ற காரணத்தினால் நான் அனைத்தையும் பேசிட்டு இருக்கேன் ஆதி திராவிட மக்களுக்கான வாதம் மட்டும்தான் ஒரு தீர்மானம் போடுறாரு மனித வாழ்க்கையின் நன்மைகளை உத்தேசித்தும் ஜீவ காரியத்தை முன்னிட்டும் தேச முன்னேற்றத்தை பொறுத்தும் நம் நாட்டில் பெரும் பகுதியின் மீது சுமத்தப்பட்டுள்ள தீண்டாமை என்னும் கொடிய தடையை உடனே விளக்க பொது ஜனங்களிடையே இடைவிடாது பிரச்சாரம் செய்து அவர்களை கண்விழிக்க செய்ய வேண்டும் என்று ஒரு மாநாட்டில் ஒரு தீர்மானம் போடுறாரு இந்த தீர்மானம் பதினேழு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒரு கேள்வி வரும் நீ குடியரசுடைய ஆதாரங்களையா காட்டுற நாங்க ஏத்துக்க மாட்டோம் அவர்கள் ஒரு சிலர் நான் எல்லாரையும் சொல்லல எல்லாரையும் சொல்லல யாரையும் குறிப்பிட்டும் சொல்லல ஆர் எஸ் எஸ் இருக்கு ஆசிரியர் தப்பா இது என்னுடைய சொந்த கருத்து தான் ஆர் எஸ் எஸ் வேலை செய்வதற்காக சிலரை ஆர்எஸ்எஸ் எஸ் வாதிகள் என்ற பெயரில் இறக்கி விட்டு இருக்கிறது நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன் அப்படிப்பட்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதனால நான் சொல்றேன் இப்போ நான் குடியரசை தாண்டி அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார் என்ன சொல்றாருங்கிறத டாக்டர் அம்பேத்கருடைய வாழ்வும் மேற்கொண்ட பணிகளும் தனஞ்சய் எழுதிய புத்தகம் பக்கம் ஐம்பத்தி நாலு அதில் அவர் குறிப்பிடுறார் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதத்தில் தாழ்த்தப்பட்டவர்களின் முன்னேற்றத்திற்கு வழிகான ஒரு சமூக சீர்திருத்த அமைப்பை உருவாக்கினார் அதை நிறைவேற்றும் வகையில் ஒரு கூட்டம் ஒன்பது மூன்று இரண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது அதுல பேசுறத அவர் எழுதுகிறார் திருவழங்கூர் ராஜ்யத்தில் உள்ள வைக்கம் என்னும் ஊரில் தாழ்த்தப்பட்டவர்கள் சில தெருக்களில் நடமாடக்கூடாது என்று உயர் வகுப்பாரால் தடுக்கப்பட்டதை கண்டித்து அமைதியான முறையில் அல்லது சத்தியாகிரக முறையில் தாழ்த்தப்பட்டவர்களுக்காக பார்ப்பனர் அல்லாத தலைவர் திரு ராமசாமி நாயக்கர் நடத்திய போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிகழ்ச்சிகளில் சிறப்பாக நினைவில் நிற்கக்கூடியது அம்பேத்கர் மிகுந்த கவனத்துடன் இதனை கவனித்து வந்தார் சில மாதங்கள் கழித்து மகத்து சத்தியாகிரகம் பற்றி அவர் எழுதிய தலையங்கங்களில் வைக்கம் போராட்டம் பற்றி நெஞ்சு நெகிழ்ந்து குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார் என்று பதில் பதில் சொல்லணும் ஒரு சிலர் நம்ம அவங்க சொல்லவும் இல்லை குடியரசு இதழினுடைய தேதி வாரியா வந்திருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய மாநாடுகள் ஏன் குடியரசு இதழ் என்ன செய்தது குடியரசு இதழின் மூலம் என்ன நடைபெற்றது அப்படிங்கிறதையும்

இருபத்தி அஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ராமநாதபுரம் ஆதி திராவிட மாநாடு ஆதி திராவிட மாநாடு சேலம் ஆதி திராவிட மாநாடு லால்குடி தாலுகா ஆதி திராவிட மாநாடு திருச்சி ஆதி திராவிட மாநாடு கோவை ஆதி திராவிட மாநாடு தாலுகா ஆதி திராவிட கிறிஸ்தவர் மாநாடு இவை அனைத்தும் தஞ்சை ஜில்லா மூன்றாவது ஆதி திராவிட மாநாடு திருச்செங்கோடு தாலுகா ஆதி திராவிட மாநாடு இவை அனைத்தும் ஆதி திராவிட மக்களினுடைய விடுதலைக்காக மட்டும் பெரியார் நடத்தியது என்பதை தேதி வாரியாக பதிவு செய்திருக்கிறது குடியரசு நண்பர்களே அப்ப பெரியாரை ஏதேனும் ஒரு வகையில் மலினப்படுத்த வேண்டும் பெரியாரினுடைய தொன்புகளை மலுங்கடிக்க செய்ய வேண்டும் அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த மண்ணில் என்ற புரிதலோடு வட மாநிலங்கள் எல்லாம் ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்களுக்காக போராடிய தலைவர்களை எல்லாம் அவங்க தன்மயப்படுத்தி விட்டார்கள் தமிழ்நாட்டில் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்களால் தன்மயப்படுத்தவே முடியவில்லை என்ன கிளப்பி விடுறாங்க அவங்க வந்து என்ன பேசுறாங்க யாருக்கு எதிராக பேசுகிறார்கள் தங்களை அம்பேத்கரியவாதிகளாக அடையாளப்படுத்திக் கொண்டு அந்த போலி அம்பேத்கரிஸ்டிகள் பெரியாருக்கு எதிராக வருகிறார்கள் எங்களிடம் தரவுகள் இருக்கின்றன உங்களிடம் வசவுகள் மட்டுமே மிச்சம் இருக்கின்றன தோழர்களே என்பதை நான் மிகுந்த கழிவிறக்கத்தோடு சொல்லுகிறேன் எல்லா இடத்திலையும் நீங்க வந்து இன்னைக்கு ஏன் அவங்க ஏன் தமிழ்நாட்டில் இந்த நிமிடம் வரை கால் உன்ற முடியவில்லைங்கிறது நான் ஒரு உதாரணம் சொல்றேன் இப்ப நீங்க அக்கா தமிழிசை வந்து அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க மேடையில் நீங்க கேட்டிருப்பீங்க இது பெரியார் மண் அல்ல பெரியாழ்வார் மண் அப்படிம்பாங்க இங்கே பெரியாரின் சீடனும் ஆழ்வாரின் சீடனும் அருகருகே அமர்ந்திருக்கிறார்கள் அக்கா தமிழிசை அவர்களே நான் ஒன்று சொல்றேன் நீங்க இது பெரியார் மண்ணல்ல அல்ல பெரியாழ்வார் மண் என்று தான் சொல்ல முடியும் ஒருபோதும் காஞ்சி பெரியவா மண் என்று உங்களால் சொல்லவே முடியாது அது சொல்ல முடியாத வரைக்கும் தமிழ்நாடு எப்பொழுது யாருடைய மண் பெரியார் மண் அதனால் நீங்க முடிஞ்சா சொல்லி பாருங்க அடுத்த வாட்டி இது பெரிய இது வந்து பெரியார் மண் அல்ல காஞ்சி பெரியவா மண் என்று நான் பகிரங்கமா சேலஞ்ச் பண்றேன் பாஜக யாராவது சொல்லிடுங்க சொல்லி போய் ஓட்டு கேளுங்க உங்களால முடியாது ரைட் இப்போ அடுத்தது இன்னும் சில சான்றுகளை நம்ம சொல்லிடுவோம் சொல்றாரு நீங்க வந்து இடைநிலை சாதிகளுக்கு மட்டும்தான் பெரியார் பேசினார் இல்ல சாதிகளை ஒழிப்பதே திராவிடர் இயக்கத்தின் அடிப்படை கொள்கை நம் இயக்கமும் பழங்குடி மக்களும் நகமும் சதையும் போல திருச்சியை அடுத்த மான்பிடி மங்கலத்தில் பெரியார் பேசுகிறார் திராவிடர்களில் சாதி ஆணவம் படைத்த உயர் சாதிக்காரர்களும் இல்லாமல் இல்லை இனி அவர்களை எப்படி வலிக்கு கொண்டு வருவது என்பதும் எனக்கு தெரியும் பேசியிருக்கிறார் நீங்கபெரும் தலைவனை ஒரு வரலாறு நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பை நீங்க என்ன செய்றீங்க போகிற போக்கில் வந்து அவதூறுகளால் அள்ளி இறைத்து நீங்க வந்து தள்ளிட்டு போயிடலாம் நினைக்கிறீங்க இன்றைக்கு திடீரென்று அம்பேத்கரை புகழக்கூடியவர்களின் மீது அவர்களுடைய அந்த கபடதாரி நாடகத்தினால் நீங்கள் என்ன செய்றீங்க நீங்க நீங்க ஏதேனும் ஆதாயத்திற்காக அல்லது இன்ன பிற காரணங்களுக்காக நீங்க வந்து என்ன செய்றீங்க அவர்களுக்கு விளை போகிறீர்கள் அல்லது இறையாகிறீர்கள் ஆனால் அவங்க யார் அப்படிங்கிறத குடியரசு சொல்லிடுறது திடீர் திடீர் அம்பேத்கரின் மீது திடீர்னு பாசம் வருது யார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று இருக்குது குடியரசு இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று சென்னையில் நடைபெற்ற தாழ்த்தப்பட்டவர்களின் கூட்டம் ஒன்றில் நடக்குது தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டம் நடத்துறாங்க பீச்ல பீச் மீட்டிங் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது சில பார்ப்பன மாணாக்கர்கள் வம்பில் பிரவேசித்து திரு பொன்னம்பலனார் பேசி கொண்டிருக்கின்ற பொழுது காந்திக்கு ஜே வந்தே மாதரம் அம்பேத்கருக்கு ஷேம் என்று சத்தம் போட்டு கூட்டத்தை கலைக்க சூழ்ச்சி செய்திருக்கிறார்களே இது அடுக்குமா இது கண்டிக்கத்தக்கது என்று குடியரசில் இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று பெரியார் எழுதுகிறார் காந்திக்கு ஜே போட்டான் அப்புறம் காந்தியவே போட்டான் அது வேற ஆனா அப்ப என்ன சொல்லியிருக்கிறா அம்பேத்கருக்கு ஷேம் என்று சொன்ன கூட்டம் இன்றைக்கு அம்பேத்கரிஸ்டுகளாக அடையாளப்படுத்தப்படுகிறார்கள் ஆனா இன்னும் ஒரு ரெண்டு செய்தி மட்டும் சொல்லிட்டு நான் வந்து நிறைவு செஞ்சிடறேன் ஆதி திராவிடர் சமுதாயத்திற்கு சர்க்காரால் அளிக்கப்பட்ட தனி தொகுதி காப்பு முறை பூனா ஒப்பந்தத்தால் அளிக்கப்பட்டு அச்சமுதாயத்திற்கு சரியான பிரதிநிதிகள் வர முடியாமல் செய்யப்பட்டு விட்டதால் இனி வரும் தேர்தல்கள் யாவற்றிற்கும் பனி தொகுதி முறையே ஏற்படுத்த வேண்டும் என்று சர்க்காரை இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது என்று சொல்லுகிறார் நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் திருவாரூரில் நடைபெற்ற மாநாட்டில் போடப்பட்ட தீர்மானம் இது தோழர்களே ஆதி திராவிடர்களுக்காக பெரியார் பேசினாரா ஆம் பேசினார் தன் வாழ்நாள் முழுக்க பேசினார் அடுத்தது தமிழ் அவர் திருக்குறளை பழித்து விட்டார் இது இப்ப ஆசிரியர் எல்லாம் டிஜிட்டலைஸ் ஆக்கி வச்சிருக்கிறார் முதல் மே இரண்டாம் தேதி வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி வந்த முதல் குடியரசு இந்த குடியரசினுடைய இதழினுடைய அது இப்படிதான் ஆரம்பிக்குது முதல்ல ஆரம்பிக்கிறது எதோட தான் ஆரம்பிக்குது திருக்குறளோட ஆரம்பிக்குது முதல் திருக்குறள் என்ன திருக்குறள் தெரியுமா பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் குடியரசு திருக்குறளோட தான் தன்னுடைய குடியரசு பத்திரிகையை ஆரம்பிச்சிருக்கிறார் தந்தை பெரியா இவன் என்ன சொல்றான் நீ வந்து திருக்குறளுக்கு எதிரி எங்க இருந்து நீ வந்து தேச பற்றுக்கு தேச விரோதி இப்போ நேற்று கூட என்ன வந்து புதிய தலைமுறை நிகழ்ச்சியில ஒருத்தர் சொல்லிட்டாரு நீ தேச விரோதி ஏன்னா நான் மோடியை கேள்வி கேட்கிறேன் மோடி மோடியை கேள்வி கேட்கறதுனாலே தேச விரோதியா அப்படின்னு நான் யோசிச்சா இது பெரியார் காலத்துல இருந்து இருந்திருக்கு ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு தலையங்கம் இப்படி சொல்லிக்கிறது எது வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா சொல்லிட்டே வராரு நேரம் மின்மையின் காரணமா நான் ஃபுல்லா வாசிக்கல கடைசியில் என்ன மட்டும் வாசிக்கிறேன்

வெறும் தேசம் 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 என்று கூக்குரல் இடுவது எமது பத்திரிகை நோக்கம் அன்று அப்ப அவர் என்ன சொல்றாரு ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி என்பது எதனுடைய வளர்ச்சி என்கிறார் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வளர்ச்சி அதுதான் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி நீங்க வெறும் தேச என்ற பெயரில் தேசத்தில் இருக்கக்கூடிய மக்களை விட்டு தேச வளர்ச்சி பேசுவது முறையல்ல அப்படின்னு அப்புறம் ரெண்டு செய்தி பிரிட்டிஷாருக்கு நம்ம வந்து என்ன செஞ்சுட்டோம் இப்போ எல்லாம் பிரிட்டிஷாரை தான் நம்ம ஆதரிச்சோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னென்னா இந்த கொரோனா வந்துச்சு கொரோனா வந்த பொழுது நம்ம கொரோனாவுக்கு என்ன செஞ்சோம் தடுப்பூசி கண்டுபிடிச்சோம் நோய் வராமல் தடுப்பதற்கு ஒரு தடுப்பூசி போட்டுப்போம் குடியரசு என்பது ஒரு தடுப்பூசி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி மே இரண்டு அப்போ நோய் எது சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நோய் அதுக்கப்புறம் வந்துச்சு ஆயிரத்தி செப்டம்பர் பதினேழு ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் என்ற ஒரு பெரும் நோய் அது வந்துச்சு அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு முன்பாகவே வந்த தடுப்பூசி தான் நம்முடைய குடியரசு இந்த தடுப்பூசி தான் இந்த நிமிடம் வரை இந்த ஆர்எஸ்எஸ் என்ற கொடிய நோயை தமிழ்நாட்டிற்குள் ஊடுருவாமல் தடுத்து கொண்டே இருக்கிறது இந்த தடுப்பூசியை எல்லாரும் எடுத்துக்கணும் பெரியார் தடுப்பூசியை எல்லாரும் எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு ஒருவரிதான் நிறைவு தங்கை பக்கத்துல வந்து நினைச்சுட்டா நின்ட்டாங்கன்னா நம்ம முடிச்சோம்னு அர்த்தம் ஏன்னா ஆசிரியர் பேசணும் நானும் திருப்பூர் கிளம்பணும் ஒரே ஒரு செய்தி எல்லாரும் நினைக்கிறது இங்க இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தோழர்களுக்கு வெளியில ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் அப்படின்னா நம்ம எல்லாரும் நினைக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அறுபத்தி அஞ்சு இன்னைக்கு தலைமுறை கொஞ்சம் முந்தைய தலைமுறைக்கு முப்பத்தி அஞ்சு தெரியும் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் குடியரசில் தந்தை பெரியார் ஒரு கட்டுரை எழுதுகிறார் அந்த கட்டுரைக்கு தலைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழுக்கு துரோகமும் இந்தியின் ரகசியமும் என்று தலைப்பிட்டு ஹிந்தியை திணிக்க முற்படும் பார்ப்பனிய சதியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அடையாளம் கண்டிருக்கிறார் தந்தை பெரியார் என்றால் அவர் ஒரு மாபெரும் சகாப்தம் நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தடுப்பூசி சாகும் கடைசி நிமிடத்தில் கூட இதே தீநகரில்தான் வயிறை பிடித்துக்கொண்டு ஈன சுரத்தில் அம்மா அப்பா என்று கண்ணீரோடு அழுது அவர் சாவதை பற்றி கவலைப்படாமல் நம்ம எல்லாம் சுத்திரர்களாக விட்டு சொல்கிறோமே என்று ஒரு அழுது கண்ணீரோடு தன் வாழ்நாள் முழுவதும் நமக்காக உழைத்த ஒரு மாபெரும் தலைவன் இந்த தருணத்தில் அவரை குறித்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் எனக்கு பேச கிடைத்த வாய்ப்பு அப்படிங்கிறது எனக்கு வரலாற்றில் கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு என்று கருதி அந்த நல்ல வாய்ப்பை தந்த மாணமீக ஆசிரியர்களுக்கும் திராவிடர் கழக தோழர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நேர்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்